இந்தியாவுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி br gavai அவர்கள் செய்த சம்பவம். இது மட்டும் இல்லாம டெல்லியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ரேகா குப்தா அவர்கள் பேசின விஷயம் சர்ச்சையா இருக்கு. இதனால அதிர்வலையில் RSS சங்க பரிவார கூடாரங்கள்னு சொல்லலாம். ராகேஷ் கிஷோர் மாதிரியான வழக்கறிஞர்களை எதிர்த்து போராட இந்திய மக்கள் போர்க்கொடி தூக்கி இருக்கிறாங்க. இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. இந்தியாவுடைய சுதந்திர வரலாற்றிலே இந்தியாவுடைய தலைமை நீதிபதி பதவியேற்று ஜெய் பீம் என்று சொன்ன வரலாறு இதற்கு முன்னாடி உண்டா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. ஏன்னா நம்முடைய br gavai அவர்கள் மட்டும்தான் ஜெய் பீம் என்று சொல்லி பதவி ஏற்கிறார். பதவி ஏற்ற உடனேயே அதிரடியான அறிவிப்புகளை அறிவித்திருக்கிறார். அப்படி அறிவித்ததனால் ஏற்பட்ட பின் விளைவா இல்ல பொறுக்காத RSS பாஜக கும்பலா அப்படின்னு நாம் ஆராய வேண்டியிருக்கிறது. முதல் அதிரடியான அறிவிப்பை என்ன அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு? உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் ஓய்வு பெற்ற பிறகு அரசு பதவிகளுக்கெல்லாம் போறாங்க, அப்படி போகக்கூடாது, br gavai ஆகிய நான் போக மாட்டேன் என்று சொல்லி தெரிந்திருக்கும். ஏன்னா உச்ச நீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதிகள் எல்லாம் கவர்னர்களாகவும் ராஜ்யசபா உறுப்பினர்களாகவும் அலங்கரித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதற்கெல்லாம் முட்டுக்கட்டை வைக்கும் விதமாக br gavai அவர்கள் செய்திருந்தார். அடுத்து ரெண்டாவது, உச்ச நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய நீதிபதிகளை நியமனம் செய்வதற்கு கொலீஜியம் அமைப்பு, மதிப்பிற்குரிய கொலீஜியம் அமைப்பு பரிந்துரை செய்வார்கள். அந்த பரிந்துரையிலும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். ஏன்னா இதற்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த, பார்ப்பனிய சமூகத்தை சேர்ந்த மக்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாது, அனைத்து சமூகமும் இடம்பெற வேண்டும் என்று இந்தியாவுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் மாற்றத்தை ஏற்படுத்தினார். இது மட்டும் இல்லாம இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். ஏன்னா முன்னாடி இருந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் வெளிநாட்டு தொலைக்காட்சி ஊடகத்துக்கு ஒரு பேட்டி தராரு. அந்த பேட்டியில ஆங்கர் கேள்வி எழுப்புறார். என்ன கேள்வி எழுப்புறாருன்னா, குறிப்பாக சுப்ரீம் கோர்ட்ல குறிப்பிட்ட சமூகமான பார்ப்பனர்கள் மட்டுமே வராங்க, பெண்களுக்கு இடமே இல்லையா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. ஆனா சந்திரசூட் அவர்கள் இதற்கு பதிலே தெரியாம தத்தளித்த நிகழ்வெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனாலதான் இந்தியாவுடைய தலைமை நீதிபதி br gavai அவர்கள் இந்த சமூகம் தான் வரணும், இவங்க தான் நீதிபதியா இருக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது, அனைவரும் வரலாம், அனைத்து சமூகமும் சமம் என்று அம்பேத்கருடைய வழியில சமூக நீதியும் சமத்துவத்தையும் பறைசாற்றும் விதமாக பல சம்பவங்கள் செய்திருக்கிறார். ஆனா இப்ப செய்திருக்கக்கூடிய சம்பவம் என்ன? ஜஸ்ட் லைக் that, நீ என்ன வேணா சொல்லிக்கோ, நான் அப்படிதான், நான் அம்பேத்கர் ஃபாலோ பண்றவர் அப்படின்னு ஜஸ்ட் லைக் தட்டுங்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. அது உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் இந்த சங்க பரிவார சங்கியான அவரை நம்ம இப்படி சொல்றதுக்கு மன்னிப்பு கேட்கிறோம். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு செயலை செய்திருக்கிறார். பிரதமருக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு மேலேயே செப்பலை தூக்கி அடிக்கிற அளவுக்கு இவருக்கு என்ன வெறுப்பு? இவர் என்ன நடந்தது கதை? ஃபர்ஸ்ட் சிதைக்கப்பட்ட சிலை, விஷ்ணு சிலை. அந்த விஷ்ணு சிலையை வந்து உள்ள வைக்கலாமா, கோயிலுக்கு உள்ள வைக்கலாமா வேணாமான்னு இருவேறு இந்துக்களுக்கிடையே பிரச்சனை. ஒரு இந்து என்ன சொல்றான், அதை வைக்க கூடாது, ஏன்னா அப்ப இருக்கக்கூடிய முகலாயர்கள் செதுக்குனது, அதனால வைக்க மாட்டாங்கிறான். இன்னொருத்தன் வச்சா என்ன தப்புங்கிறான். இதற்கு ஏற்பட்ட பிரச்சனையில இதை உச்ச நீதிமன்றத்துல வழக்கா போட்டு நீ br gavai என்ன சொன்னாரு? விஷ்ணு அவர்கள் கடவுள்னு சொல்றீங்க, கடவுள் தான், அதுக்கு அவர் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. ஆனா அவருக்கு சக்தி இருக்கு இல்லையா, அவர்கிட்டயே கேட்டு சொல்லுங்க, அவர் சொல்ற மாதிரியே நான் செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். ஆனா அந்த கடுப்பான RS சங்க பரிவாரங்க என்ன செஞ்சிருக்காங்க, அவர் சேம்பருக்கு போயிட்டு இருக்காரு நீதிபதி, இங்கிருந்து வரக்கூடிய இவரு ராகேஷ் கிஷோர் என்று அவர் RSS காரர் தான், அதெல்லாம் ப்ரூஃப் பண்ணியாச்சு. ஏன்னா உச்ச நீதிமன்றத்துல வழக்கறிஞராக இருக்கக்கூடிய காஸ்ட்ரோ அவரும் சொல்லியிருக்கிறாரு, ஒரு RSS காரர். இங்கிருந்து செப்பலை தூக்கி வீச பாக்குறாரு, வேற ஒருத்தர் மேல பட போயிருக்கு. ஆனா அவர்கிட்டயும் போய் நான் உங்களை நோக்கி எரியல, அவரை நோக்கி எரிஞ்சேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அவரு வேற ஒரு சப்போர்ட். ஆனால் br gavai என்ன தெரியுமா சொன்னாரு, இதற்கெல்லாம் நான் அலட்சியப்பட போறது கிடையாது, ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு போயிட்டாரு. இதனாலதான் உச்ச நீதிமன்றத்துல பல நீதிமன்றங்கள்ல ஏன் குறிப்பிட்ட RSS காரங்க, பாஜக காரங்க, பார்ப்பனிய மக்கள்லாம் இருக்கிறாங்க, அதற்கு முட்டுக்கட்டை கொடுக்கிறமா தான் br gavai அவர்கள் செய்திருக்காரு. இப்ப அந்த இது போயிட்டு இருக்கு, இவருக்கு மேல நடவடிக்கை எடுத்தாச்சு, ராகேஷ் கிஷோரை இடைநீக்கம் செய்தாச்சு. ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு கொந்தளித்து போயிட்டாங்க. ஏன் கொந்தளித்து போயிட்டாங்க? பிரதமருக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய பதவி, அதாவது ஒரு கட்சி அரசாங்கத்தை அமைக்கலாம், ஆனால் நீதிமன்றம் அரசாங்கத்திற்கு மேல் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அரசாங்கம் பல அரசாங்கம் மாறிட்டே இருக்கும், நீதிமன்றம் மாறவே மாறாது. நீதியை மக்களுக்கு தொடர்ந்து எடுத்து கொடுக்கக்கூடிய நீதிமன்றத்தில் இருக்கக்கூடியவரையே இவங்க அப்படி அவமதித்ததுனால போராட்டம் அடித்து அந்த ராகேஷ் கிஷோர் அவரை இடைநீக்கம் செய்துட்டாங்க. ஆனா இதுல என்ன விஷயம் ஏற்பட்டிருக்குதுன்னா, RSS பாஜக கும்பலுக்கு கணிசமான வாக்குகள் ஓபிசியில போடுவாங்க. ஓபிசி மக்களோட வாக்கு வங்கிகள் எல்லாம் குறைந்திருக்கு. ஆனா SC ST தலித்துகளை தொடர்ந்து RSS கும்பல் ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அதை விட இந்த manusmriti என்கிறத RSS தூக்கி பிடிக்கிறாங்க இல்லையா. மனுஸ்மிருதியில என்ன சொல்லியிருக்காங்க, முதலாவது பார்ப்பனன், சத்திரியன், வைசியன், சூத்திரன். இதுக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம் மனுஷனாவே மதிக்கிற மாதிரி manusmriti சொல்லலை. அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய சூத்திரன் கல்வி கற்றாலுமே காதுல ஈயத்தை கரைச்சி ஊத்துங்க அப்படின்னு manusmriti சொல்லுது. ஆனா இதை தான் தூக்கி பிடித்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் RSS காரங்க. இதை எதிர்த்து மக்கள் இப்ப போராட்டம் வெடித்திருக்குது. தொடர்ந்து RSS பாஜக தலித்துகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் SC ST போன்ற பல மக்களுக்கு மக்கள் விரோத அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இவங்களோட சித்தாந்தமும் கொள்கையும் இந்தியாவுக்கு ஒத்தே வரல அப்படின்னு இந்திய மக்கள் போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். அதுல முக்கியமான சம்பவம் நீதிபதி மேலேயே செருப்பு வீசின இந்த சம்பவம் தான். அதனால மக்கள் வந்து கொந்தளித்து br gavai அவர்களுக்கு தான் அனைத்து மக்களுமே ஆதரவா இருக்கிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. ஆனா இதற்கிடையில டெல்லி முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரேகா குப்தா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அந்த வாசகத்தை படிக்கிறேன் கேளுங்க. சமூகத்தின் அறிவின் ஜோதியை ஏற்றி வைப்பவர்கள் பார்ப்பனர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பார்ப்பனர்களுக்கு தான் பெரிய மூளை இருக்கிற மாதிரியும் மற்றவங்களுக்கெல்லாம் மூளையே இல்லாத மாதிரியும் அறிவோட ஜீவியை சமூகத்தில் ஏற்றி வைக்கிறதே பார்ப்பனர்கள் அப்படின்னு சொன்னதுனால இந்த விஷயம் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குது. சமூக நீதி, சமத்துவம், பகுத்தறிவுன்னு இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது, அறிவு ஜீவிக்கு பார்ப்பனர்கள் தான் காரணம் அப்படின்னு அப்பட்டமான பொய்யை சொல்லியிருக்கிறாங்க. இது சர்ச்சை ஏற்படுத்த டெல்லியிலும் இது போராட்டம் வெடிக்க போகுது. தொடர்ந்து பாஜக காரர்கள், அதாவது RSS காரர்கள் தான் ரேகா குப்தா அவர்கள். இதே மாதிரி பல மாநிலங்கள்ல பல பதவியில் இருக்கக்கூடிய RSS காரர்கள் சொல்லக்கூடியதுக்கு எதிராக போராட்டங்கள் வெடிக்குது. ரேகா குப்தா அவர்கள் யாருக்கு பார்ப்பனருக்கு ஆதரவாக சொல்லியிருக்காங்க. மற்றவங்களையெல்லாம் மட்ட தண்டுற மாதிரி அறிவோட ஜீவிய, இஸ்லாமியர்கள் அறிவோட ஜீவியத்திலையா, கிறிஸ்துவர்கள் அறிவோட ஜீவியத்திலையா, பார்ப்பனர்கள் மட்டும்தான் அறிவோட ஜீவியை ஏத்துறாங்களான்னு பின்னாடி இருக்கக்கூடிய மக்கள் கொந்தளிக்க தொடங்கி இருக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து RSS கும்பலில் இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்துவர்களுக்கு எதிரான விஷயங்களை செஞ்சிட்டு இருக்கிறதுனால அடுத்து வரக்கூடிய தேர்தலில் ஓபிசியோட வாக்குகள் RSSக்கும் பாஜகவுக்கும் போகாது அப்படின்னு கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. இப்ப உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதி br gavai அவர்கள் வந்த ஆட்சிக்கு வந்த உடனே பல விஷயங்களை நடத்தி இருக்கிறாரு. அதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, பாராளுமன்றமோ நீதிமன்றமோ அரசாங்கமோ எதுவுமே பெருசு கிடையாது, இதற்கெல்லாம் மேல இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் இருக்கு, அதுபடிதான் நான் நடப்பேன் அப்படின்னு சொன்னார். இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டப்படி நடக்கின்ற br gavai அவர்கள் மீதே சங்க பரிவார கூடாரங்கள் ஷூ வீசுறாங்க, அதற்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. அப்படின்னா அரசியலமைப்பே கடைபிடிக்காம ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்களே, அவங்க மேலெல்லாம் ஏன் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் எடுக்காம இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழும்ப தொடங்கி இருக்கு. ஆக நீதிமன்றங்களில் அனைத்து சமூகத்தினரும் வந்தால் மட்டுமே நீதிமன்றம் நீதிமன்றமாகவும் நீதி கிடைக்கும். ஏன்னா தாமதமாக கிடைக்கக்கூடிய நீதியும் நீதி இல்லைங்கிறாங்க, தாமதமாக கிடைக்கக்கூடிய நீதியும் நீதி இல்லைங்கிறாங்க. இப்போ நீதிமன்றத்தில் RSS, பாஜக போன்ற சங்க பரிவாரங்கள் இல்லாமல் அனைத்து சமூகத்தினரும் வர வேண்டும் என்பது எல்லாருடைய கோரிக்கை. br gavai அவர்கள் இதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார், மேலும் நிறைவேற்றுவார் என்று தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம பெண் நீதிபதிகள் இன்னும் ஊக்குவிக்க வேண்டும். பெண் நீதிபதிகள் வந்தாதான் பெண்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும்னு br gavai அவர்கள் நினைக்கிறார். அதனால பெண் நீதிபதிகளும் பல நீதிமன்றங்களில் வரவிருக்கிறார்கள். br gavai அவர்கள் இந்திய சமுதாயத்தில், சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மா மனிதராக இருக்கிறார். அதாவது வாழக்கூடிய அம்பேத்கராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முன்னாடி நம்ம அம்பேத்கரை பார்த்ததில்லை. ஆனா அம்பேத்கரை br gavai அவர்கள் மூலமாக பார்க்கிறோம் இந்திய இளைஞர்கள். அதனால br gavai அவர்களுக்கு ஒரு சல்யூட். அவர் மேலும் பல நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும், இந்தியாவில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பது இந்தியாவுடைய இளைஞர்களின் கோரிக்கை. அதனால உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.